தமிழர்களின் number one choice Tamil matrimony.
S, வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice
Renocon Rapid Wall Panels.
சந்தோஷம் பெண் கொண்டாட
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
வெள்ளை கலர்லயுமே வந்து சஃபயர் இருக்கு.
ஆமா மேடம். எல்லோ சஃபயர்னா கனக புஷ்பராகம். சஃபயர் அப்படின்னீங்கன்னா ஒயிட்.
ஓ!
சஃபயர்ல வந்துட்டு ப்ளூவே இருக்கும். குழந்தை பாக்கியம், திருமண தடை இதெல்லாம் வந்துட்டு நீக்கிறது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லோ சஃபயர் நீக்கும். ஒயிட் சஃபயர் பாத்தீங்கன்னா பொருளாதார நெருக்கடி உங்களுக்கு. சிலது வந்துட்டு லேப்ல கிரியேட் பண்ணது பேங்க். ஆனா கலர் மஞ்சளா இருக்கும். தயவு செய்து மஞ்சளா இருப்பது புஷ்பராகம் நினைச்சுக்காதீங்க. புஷ்பராகம் வந்துட்டு ஒரிஜினல் புஷ்பராகம் ரொம்ப டார்க்காக கண்டிப்பாக இருக்காது. One and only stone for mental clarity.
சரி.
நீங்க நம்ப மாட்டீங்க, மன கோளாறு இருக்கிறவங்களே சரி பண்ணக்கூடிய ஸ்டோன் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா வலிப்பு நோய், முடக்குவாதம், கொஞ்சம் மைண்ட் ஆப்சன்ட் மைண்ட், இந்த கை கால்லாம் வரல, ஒரு மாதிரி எனக்கு இழுக்கிறா போல இருக்கு சார் அப்போ அப்போ அப்படின்னீங்கன்னா இது எல்லாத்துக்குமே காரணம் பிளானட் பொசிஷன் தான்.
ம்.
இந்த விஷயத்தை எந்த ஸ்டோன் எடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க சன்லைட்ல போனீங்கன்னா கலரே மாறிடும். கலர் சாதாரணமா பார்க்கும்போது ஸ்மோக் கலர்லயே இருக்கும், புகை இருக்கு பார்த்தீங்களா, அதனாலதான் it's call smoky quartz.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல் மூலியமா மக்களுக்கு தேவையான பல விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பாலா உபாசகர் கார்த்திக் அவர்கள் தான் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார். சார், இன்னைக்கு என்னுடைய கேள்வியே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சார், இந்த சஃபயர் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லோ சஃபயர் தான் எல்லாருக்குமே தெரியும். கனக புஷ்பரகம் தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனா எனக்கு சமீபத்துல வந்த ஒரு அஹ், செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெள்ளை கலர்லயுமே வந்து சஃபயர் இருக்கு.
ஆமா மேடம், ஆமா ஆமா. புஷ்பராகம் வந்துட்டு எல்லோ சஃபயர்னா கனக புஷ்பராகம், புரியுங்களா?
ஆமா.
சஃபயர் அப்படின்னீங்கன்னா ஒயிட், சஃபயர்ல வந்துட்டு ப்ளூவே இருக்கு மேடம்.
ஓ! Blue sapphire.
ஆமா,
சார், ப்ளூ சஃபயர்னா நம்ம ஜெனரலாவே
அந்த அந்த ப்ளூ வேற மேடம். இதுல வந்துட்டு இது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ டோபாஸ்ன்னு சொல்றோம் பாத்தீங்களா, டோபாஸுக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், டோபாஸ் வேற சஃபயர் வேற அப்படின்ட்டு.
ஓகே. ஆமா.
ஆனா சஃபயர்ல ப்ளூ வந்துட்டு வரும், உங்களுக்கு கிரீன் சஃபயரே வருது.
சார், நம்ம அப்படி இருக்கும் பொழுது எது வைரம் எது சஃபயர்னு கண்டுபிடிக்கிறதே கஷ்டம் இல்ல சார்?
ஆமா மேடம், சஃபயர் வந்துட்டு ஒயிட் ரொம்ப ஒயிட்டா இருந்ததுன்னா வைரத்தோட வந்துட்டு நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் தான் ஆகும் உங்களுக்கு.
ஆ.
ஆக்சுவலா சஃபயர் பார்த்தீங்கன்னா எல்லோ சஃபயர் வேற வேலை செய்யும், ஒயிட் சஃபயர் வேற வேலை செய்யும் உங்களுக்கு. ஆமா, ஆனா ஆமா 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 ஆமா.
இதுல வித்தியாசம் இருக்கு.
உங்களுக்கு எல்லோ சஃபயர் வந்துட்டு திருமண தடையெல்லாம் நீக்கும் எல்லோ சஃபயர்.
ஓகே.
குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியம், திருமண தடை, தடைகள், தொழில் இதெல்லாம் வந்துட்டு நீக்கிறது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லோ சஃபயர் நீக்கும்.
ம். Okay sir.
White sapphire பார்த்தீங்கன்னா பொருளாதார நெருக்கடி உங்களுக்கு, கணவன் மனைவி அந்யோன்யம் உங்களுக்கு, அதாவது கொஞ்சம் டைமண்ட் செய்யற வேலையை வந்துட்டு ஒயிட் சஃபயர் செய்யும் மேடம்.
ம். Okay sir. அப்ப இதுக்கு அதாவது பணக்காரர்கள் வைரத்துக்கு போனா மிடில் கிளாஸ்ல இருக்கவங்க எல்லாம் ஒயிட் சஃபயருக்கு போலாம்.
ஒயிட் சஃபயர் போடலாம். ஒயிட் சஃபயர் வந்துட்டு ஆக்சுவலா நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, ஜர்கானுங்கிறது வந்துட்டு சீப்பஸ்ட் ஸ்டோன்.
ஜர்கான்.
ஆமா, ஜர்கான் வந்துட்டு நேச்சுரல் ஜர்கான் வந்துட்டு இருக்கு இல்லையா? அதான் ஃபர்ஸ்ட் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம ஜர்கானுக்கு முன்னாடியே இருக்கும் உங்களுக்கு. ஜர்கான்ல வந்துட்டு இமிடேஷன் வரும் உங்களுக்கு.
Okay okay sir.
புரியுங்களா? ஏடின்னு சொல்லுவோம், அமெரிக்கன் டைமண்ட். அமெரிக்கன் டைமண்டுக்கு அடுத்து ஜர்கான். ஜர்கான்லேயே என்ன அப்படின்னு கியூபிக் ஜர்கானிக்கான்னு சொல்லுவாங்க. எக்ஸ்பென்சிவ் அது கொஞ்சம். அதாவது அமெரிக்கன் டைமண்டோட கியூபிக் ஜர்கானிக்கா எக்ஸ்பென்சிவ். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல அந்த கட்டிங் வந்துட்டு அட்டகாசமா இருக்கும்.
ம்.
கியூபிக் ஜர்கானிக்கா.
டைமண்ட்னாலே கட்டிங் தானே சார்?
ஆமா ஆமா, அந்த கட்டிங். அப்ப என்ன நினைச்சுப்பாங்க, நிறைய பேர் டைமண்ட் நினைச்சுப்பாங்க. ஆனா அது பேர் வந்து கியூபிக் ஜர்கானிக்கா.
ஓகே.
ஜர்கானிக்கா, ஜர்கானிக் கிடையாது, ஜர்கானிக்கான்னு தான் வரும் உங்களுக்கு. ஃபாரின் ரிங்லாம் பாத்தீங்கன்னா சீலே போட்டிருப்பான். நம்ம நினைச்சுப்போம் டைமண்ட், டைமண்ட் கிடையாது.
ஜர்கான்.
அந்த சிம்பிள் இருந்துன்னா அந்த ஸ்டோன் வந்துட்டு it's call ஜர்கானிக்கா.
ஓகே.
புரியுதுங்களா? அப்ப இந்த ஜர்கானிக்கா இந்த இதுக்கு அடுத்து நல்ல ஸ்டேஜ் எதுன்னு கேட்டீங்கன்னா ஜர்கான், நேச்சுரல் ஜர்கான்.
ம்.
ஜர்கான் வந்துட்டு இதுக்கு அடுத்து ஏ அமெரிக்கன் டைமண்ட் ஜர்கானே, அதுக்கு அடுத்து ஜர்கான். ஜர்கானோட காஸ்ட்லியானது எதுன்னு கேட்டீங்கன்னா white sapphire.
Okay.
White sapphire costly உங்களுக்கு வந்துட்டு yellow sapphire cheap madam. Yellow sapphire ஈஸியாக கிடைச்சிரும்.
ம்.
ஒயிட் சஃபயர் வந்துட்டு ரேட்டு ஜாஸ்தி மேடம்.
Okay sir.
ஆமா, ஒயிட் சஃபயர் ரேட்டு ஜாஸ்தி. இப்போ எக்ஸாம்பிள் வந்துட்டு நான் எல்லோ சஃபயர் மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கி தரேன், சின்ன கல் குட்டியூண்டு அப்படின்னீங்கன்னா ஒயிட் சஃபயர் வந்துட்டு ஆறாயிரம் ரூபாய். White sapphire expensive. சின்ன கல்லே நல்ல குவாலிட்டி வாங்க போனீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் மேடம். ஒயிட் சஃபயர் நல்லா வேலை செய்யும், எக்ஸ்ட்ராடினரி வேலை செய்யும் white sapphire. White Sapphire ஆட்டம் சொன்னேன்னா உங்களுக்கு உங்களுக்கு பொருளாதார தடையை வந்துட்டு யார் நீக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா குழந்தை பாக்கியம், பொருளாதார தடை, திருமண தடை, இது எல்லாத்தையும் நீக்கிறது வந்துட்டு எல்லோ சஃபயரோட ஜாஸ்தி நீக்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒயிட் சஃபயர் தான்.
Okay.
ஆனா மக்களுக்கு வந்துட்டு சஃபயர்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா Yellow colour.
Okay sir. Yellow.
புஷ்பராகம்னால அது பேரை வந்துட்டு புஷ்பராகம்னா மஞ்சள் கலர். இப்ப நானே வாங்கி கொடுக்குறேன் கஸ்டமருக்கு.
ஆமா.
சிலர் என்ன சொல்றாங்க, என்ன சார் கலரே இல்லையே சார்னுவாங்க. சிலோன் புஷ்பராகம் வந்துட்டு கலர் வராது மேடம்.
ஆனா அதுக்கு வே பவர் அதிகம்.
ஆமா, அதுதான். ஆமா, பவர் ஜாஸ்தி அதுக்கு தான். ஏன்னா அதுலதான் அந்த கோரண்டான்ற மெட்டீரியல் இருக்கும் உங்களுக்கு எல்லோ சஃபயர்ல. ஆனா மக்கள் என்ன நினைச்சுக்கிறாங்க, எல்லோவா இருக்கும். பேங்காக் தான் எல்லோவா இருக்கும். பேங்காக் வந்துட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா அது பேர் கிளாஸ் பில்னா டெக் பீஸ்ன்னு சொல்லுவோம் உங்களுக்கு.
ம், ம், ம்.
பாதி கண்ணாடிக்கு பாதி கல். சிலது வந்துட்டு லேப்ல கிரியேட் பண்ணது பேங்காக். ஆனா கலர் மஞ்சளா இருக்கும். தயவு செய்து மஞ்சளா இருப்பது புஷ்பராகம்னு நினைச்சுக்காதீங்க. புஷ்பராகம் வந்துட்டு ஒரிஜினல் புஷ்பராகம் ரொம்ப டார்க்காக கண்டிப்பாக இருக்காது. அதை மீறி ரொம்ப டார்க்கா இருக்குன்னா அது வந்துட்டு நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் ரூபாய்.
ஓ!
ஆமா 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 ஆமா.
ஒரிஜினல் போகணும்னா.
உங்களுக்கு ரொம்ப டார்க் சிலோன் புஷ்பராகம்னா ரொம்ப பிரீமியமா போனீங்கன்னா ஐம்பதாயிரம், ஒரு லட்சம்.
Okay, okay.
புரியுதுங்களா? டார்க்கா இருக்குன்னு பாத்தீங்கன்னா பேங்காக்கோட புஷ்பராகம் கிடைக்கும். பேங்காக் வந்துட்டு வாங்காதீங்க. பேங்காக் வந்துட்டு it's imitation தான்.
ம், ம்.
பாதி இதுவும் கலந்து அதுவும் கலந்து லேப்ல கிரியேட் பண்றது. கேட்டாங்கன்னா அதுலயும் அந்த மினரல்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா பேங்காக் வாங்காதீங்க. சிலோன் புஷ்பராகம் நல்லா இருக்கும். சஃபயர்ல எது பெஸ்ட்னு கேட்டீங்கன்னா ஒயிட் சஃபயர் தான் best.
Okay sir.
First white sapphire, அப்புறம் தான் எல்லோ சஃபயர், அதுக்கப்புறம் ஜர்கான், நேச்சுரல் ஜர்கான், அதுக்கப்புறம் இமிடேஷன் ஜர்கான், அதுக்கப்புறம் ஏடி அமெரிக்கன் டைமண்ட்.
இவ்வளவு விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா ஸ்டோன்ல. உங்களுக்கு இந்த சஃபயர், அதாவது எல்லோ சஃபயர்ல எது பிரீமியம் கேட்டீங்கன்னா பிரீமியம் வந்துட்டு ஒயிட் சஃபயர் தான்.
White sapphire. Sir, அதே மாதிரி சிலருக்கு வந்து ஒரு டிசிஷன் மேக்கிங் அந்த ஒரு ப்ராப்ளம் இருந்துட்டே இருக்கும். அஹ் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னா கூட ஒண்ணுக்கு பத்து வாட்டி யோசிப்பாங்க. சிலர் கரெக்டா இதுதான் என்னோட விஷயம்னு ஃபோக்கஸே பண்ண முடியாது. இதுக்கு அஸ்ட்ராலஜிக்கலா பார்த்தோம் அப்படின்னா சந்திரனை தான் சொல்லுவாங்க. சந்திரன் வந்து யாருக்கு ரொம்ப வீக்கா இருக்கோ அவங்களால இந்த மாதிரியான டிசிஷன் மேக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு.
சந்திரன் அப்படின்னு சொன்னீங்கனாலே மூன் ஸ்டோன் போட சொல்லுவோம்.
Moon stone. Okay.
முத்து இல்லைன்னா மூன் ஸ்டோன். முத்து கிடையாது, முத்து வந்துட்டு ஒரிஜினல்லாம் ரொம்ப ரேட்டு ஒரு லட்ச ரூபா கிட்ட. ஸோ ஆனா அதே முத்து செய்யற அதே வேலையை தான் மூன் ஸ்டோன் செய்யும்.
ம்.
மூன் ஸ்டோன் அட்டகாசமா சந்திரனுக்கு வேலை செய்யும். இல்ல சந்திரன் எனக்கு இது கூட பத்தாது சார், எனக்கு இன்னும் ஸ்ட்ராங்கான மெடிசன் வேணும், எனக்கு ஸ்டீராய்டு ஆட்டம் வேணும் சார்.
ம்.
அதாவது மூன் ஸ்டோன் வந்துட்டு ஒரு ஆமா மூன் ஸ்டோன் வந்துட்டு பேராசெட்டமால் ஆட்டம் தான்.
உடனே ரிப்ளை வேணும்.
It's a paracetamol moon stone.
ம் ம்.
முத்து வந்துட்டு முத்து வந்துட்டு பேராசெட்டமால் தான். முத்து வந்துட்டு பெரிய மனநிலையை ஒரு ஒருநிலைப்படுத்தும், அவ்வளவுதான். இப்ப டாஸ்க் இருக்கும், இந்த டாஸ்க் அச்சீவ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அச்சீவ் பண்ண மாட்டாங்க. அவங்க மனசை வந்துட்டு ஒருநிலைப்படுத்த முடியாது, ஒரு டிசிஷன் எடுக்க முடியாது, குழப்பவாதியா இருப்பாங்க. புரியுதுங்களா? இந்த சந்திரன் வீக்கா இருந்தாலும் சரி, புதன் கூட ஒரு சில நெகட்டிவ் கன்ஜெக்ஷனா இருந்தாலும் அவங்க குழப்பவாதியா தான் இருப்பாங்க.
ம்.
மனோகாரகன் வித்யாகாரகன் கெட்டு போயிட்டாலே அவங்களால ஒரு தெளிவான சிந்தனையில இருக்க முடியாது மேடம். இந்த சிந்தனையே அவங்களுக்கு செதறி போயிடும்.
ம்.
புரியுதுங்களா? இப்படியே ஒரு இதா இருக்கு, ஈஸியா நீங்க கண்டுபிடிச்சிடலாம். ஹைப்பர் டென்ஷன் உங்களுக்கு சொல்லுவாங்க ஒரு சில விஷயம் ஆங்கிலத்துல, புரியுதுங்களா?
ஆமா.
அவங்கள வந்து நீங்க ஒரு பஸ் ஸ்டாண்டு போனா கூட ஈஸியா வந்துட்டு நீங்க ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அவங்க ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்கன்னா அந்த இடத்துல டிஃப்ரெண்டா தெரிவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நிக்க மாட்டாங்க, இப்படி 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 ஒரு மாதிரி இருப்பாங்க உங்களுக்கு.
நடப்பாங்க.
அப்ப இவங்க இவங்களுக்கு என்ன பாதிப்பு அந்த இடத்துல இருக்கும்னு கேட்டீங்கன்னா சந்திரன் வந்துட்டு பயங்கரமா டேமேஜ் ஆயிட்டு இருப்பார்.
Okay sir.
அதுக்கு அடுத்து புதன் டேமேஜ் ஆயிருப்பார். புதன் சந்திரன் மேஜர் சந்திரன். ஆனா புதன் ஒரு சில கன்ஜெக்ஷன்ல இருந்தாலும் புதனும் இந்த வேலையை செய்யும். சோ இதுக்கு உகந்த இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்திர நீலம்னு ஒரு கல் இருக்கு.
ம்.
இந்திர நீலம், அந்த கல்லு பேரு கிளாரிட்டி கல்.
Okay sir.
இந்திர நீலம் அதாவது வந்துட்டு ப்ளூ சஃபயர்னு சொல்லுவாங்க. இதுக்கும் வந்துட்டு ப்ளூ சஃபயர் தான் பேரு, வயலட் ப்ளூ சஃபயர்.
ம் ம் ம்.
புரியுங்களா? கொஞ்சம் நீளத்தோட ரேட்டு ஜாஸ்தி.
ஓகே, ஒயிட் சஃபயர் போக வேண்டாம், வயலட் ப்ளூ சஃபயர் போறது பெஸ்ட்.
வயலட் ப்ளூ சஃபயர் நல்லா தெரிஞ்சுக்கலாம். இந்திர நீலம், நீலம் வேற, இந்திர நீலம் வேற, புரியுதுங்களா?
ம்.
இதுல நீலி நீலம்னு இருக்கும், அது கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இந்திர நீலம்னு கேளுங்க. வயலட் ப்ளூ சஃபயர் அழகா இருக்கும் பாக்கிறதுக்கு. வயலட் ப்ளூ சஃபயர் இது போட்டீங்கன்னா இது one one and only stone for mental clarity.
Okay sir.
நீங்க நம்ப மாட்டீங்க, மன கோளாறு இருக்கிறவங்களே சரி பண்ணக்கூடிய ஸ்டோன் இது அப்படின்னு கேட்டீங்கன்னா கிளாரிட்டி, தெளிவு, சிந்தனை, மனசை ஒருநிலைப்படுத்தக்கூடிய விதம், உங்கள் கான்சென்ட்ரேஷன், அப்சர்வேஷன், இதெல்லாம் யார் கொடுப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்திரநீலம்.
ஓகே.
இந்திரநீலத்தை ஆட்டம் ஒரு அருமையான கல்லு கிளாரிட்டிக்கு எதுவுமே கிடையாது. மனக்குழப்பங்கள் இருக்கிறவங்க, ஸ்ட்ரெஸ் இருக்கிறவங்க, எனக்கு வந்துட்டு என்னன்னு தெரியல சார், மைண்ட் ஏதோ ஓடினே இருக்க, ஹைப்பர் டென்ஷன் எனக்கு, சும்மாவே அவங்களால இருக்க முடியாது. உங்களுக்கு புரியுங்க, ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க.
அவங்க அவங்கள ஒரு ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா பதட்டம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பதட்டத்திலே தான் இருப்பாங்க அவங்க. அதாவது ஒரு இனம் புரியாத ஒரு பய உணர்ச்சி, பதட்டம் இருந்துனே இருக்கும். இந்த பய உணர்ச்சி, பதட்டம் இதெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரே கல் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்திர நீலம்.
Okay sir.
அது கேட்கும்போது நீங்க கடையில கேட்கும்போது வயலட் ப்ளூ சஃபயர்னு கேளுங்க, புரியுங்களா?
ம்.
ஏன்னா இந்திர நீலம்னா நிறைய பேர் நீளமே நினைச்சுப்பான். ஏன்னா நீளத்திலே நிறைய வெரைட்டி வருது உங்களுக்கு. சிலோன் கலர் ஒரு மாதிரி இருக்கும், பேங்காக் நீளம் ஒரு மாதிரி இருக்கும். பேங்காக் வாங்காது, எப்பயுமே எந்த ஸ்டோனுமே பேங்காக் போகாதீங்க, புரியுதுங்களா?
ம்.
சிலோன் நீளம் வாங்குங்க. இல்ல நம்ம இந்தியாதே நல்லா இருக்கும் நீளம். காஷ்மீரி நீளம் நல்லா இருக்கும் உங்களுக்கு, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், காஷ்மீர் நீளம் நல்லா இருக்கும்.
Okay sir.
ஆமா. ஸோ இந்த மென்டல் கிளாரிட்டி, சந்திரன் அவுட் ஆயிட்டாரு, எனக்கு புதன் அவுட் ஆயிட்டாரு, என்னால தெளிவான சிந்தனையே கிடையாது சார், மனக்குழப்பமா இருக்கு சார், ஒரு டிசிஷன் எடுக்க முடியல சார், ஆஃபீஸ் போறேன் ஒர்க் பண்ண முடியல சார், வீட்டுக்கு வந்தா அப்படியே ஏதோ ஒரு மாதிரி குழப்பத்திலே மைண்ட் ஓடுது சார் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஆப்ஷன், அழகான இந்திர நீளத்துல ஒரு மோதிரமோ இல்ல ஒரு பெண்டன்ட். மோதிரம் தான் விசேஷம் எனக்கு தெரிஞ்சு. அது பண்ணி போட்டாங்கன்னா அவங்களுக்கு மாற்றம் ஏற்படும். இந்திர நீலம்
சார் அதே மாதிரி இன்னும் ஒரு ஒரு புக்ல ஆக்சுவலி நான் படிச்சேன் சார். ஒரு ஃபேமஸான அஸ்ட்ராலஜர் அவருடைய புத்தகத்துல ஒரு இது இருந்தது. இந்த ஆட்டிசம் நோய், அதுக்கப்புறம் வந்து குழந்தைகள் ஹைப்பர் டென்ஷனா இருக்கிறது, அடிக்கடி ஃபிக்ஸ் வர்றது, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஜோதிடம் மூலியமா தீர்வு காண முடியும். அதே சமயம் க ராசி கற்களாலையும் தீர்வு காண முடியும்னு எழுதியிருந்தாரு. இந்த மாதிரியான பிரச்சனைகளை உண்மையா, ஏன்னா ஒரு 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 எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் தான் சார் இந்த இடத்துல. அந்த புத்தகத்துல எல்லாமே சரி, ஜோதிடம் மூலமா தீர்வு காண முடியும் அப்படின்னா கிரகங்களை வச்சு சொல்றாங்க, ஓகே. ராசி கற்களால தீர்வு காண முடியும்னு எப்படி சார் சொல்லுவாங்க?
கண்டிப்பா இல்ல, கண்டிப்பா இருக்கு மேடம்.
இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்?
சயின்ஸ் தானே மேடம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், gemstone words it's not related to any religion. எந்த மதத்துக்கும் நவரத்னங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. அது இஸ்லாமிய மதமா இருக்கட்டும், கிறிஸ்தவ மதமா இருக்கட்டும், இந்து மதமாக இருக்கட்டும். நிறைய பேர் நினைச்சுப்பாங்க ஜெம்ஸ்டோன்ஸ்னா it's only belongs to Hindu மதம். கிடையாது. எந்த மதத்தையும் சார்ந்தது நவரத்னங்கள் கிடையாது. நவரத்னங்கள் அப்படின்னும் போது it's common, எல்லாத்துக்கும் பொது உடைமையான, பொது உடைமைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. நவரத்னமே வந்துட்டு மக்கள், பொதுமக்களுக்கு ஒரு உடமையான ஒரு விதி விஷயம்தான் நவரத்னமே தவிர இது இந்த மக்களுக்கு உகந்தது, இந்த மக்கள் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், இந்த மக்கள் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது.
ம்.
நவரத்னம் வந்துட்டு it's purely related to science.
Okay.
எல்லாமே அறிவியல் பூர்வமானது தான் நவரத்னம். ஏன் அப்படின்னீங்கன்னா நீங்க லேப்ல டெஸ்ட் போட்டீங்கனாலே தெரியும். நம்ம எல்லாமே கேட்டுங்க ப்ரூவன் சயின்ஸ் ஆன் ப்ரூவன் சயின்ஸ்னா நீங்க ஒரு கல்லை நீங்க ஒரு ஒரு மாத்திரையை லேப்ல கொடுத்தீங்கன்னா தெரியும், இதுல வந்துட்டு எவ்வளவு கால்சியம் இருக்கு, இதுல எவ்வளவு பொட்டாசியம் இருக்கு, எவ்வளவு வந்துட்டு என்ன இருக்கு, ஒவ்வொரு விட்டமின் இருக்குன்னு தெரியும்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க ஒரு ஜெம்ஸ்டோனை வந்துட்டு கிளியர் ரிப்போர்ட், கிளியர் ரிப்போர்ட்லாம் நீங்க மூவாயிரம் ரூபாய்க்குலாம் கிடைக்குது மேடம். ஒரு நீங்க ஒரு ஸ்டோனை கொடுத்தீங்கன்னா அதோட ஹிஸ்டரியே கொடுத்துருவாங்க. இதே நம்ம டி நகர்லயே இருக்கு.
புரியுதுங்களா? ஒரு ஹிஸ்டரியை கொடுத்துருவான், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபா. இது எத்தனை வருஷத்துக்கு கல், என்ன என்னென்ன கண்டென்ட்ஸ் ஆஃப் மினரல்ஸ். ஸோ நீங்கள் ஒரு ஸ்டோனை நீங்கள் லேப்ல கொடுக்கும்போது அந்த ஸ்டோன்ல வந்துட்டு வந்துடும், இதில் வந்துட்டு இந்தந்த மினரல்ஸ் இருக்கு, இந்தந்த மினரல்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க நல்லா கேட்டீங்க, இந்த எக்லிப்ஸ், நம்ம இந்த ஃபிட்ஸு, வலிப்பு, முடக்குவாதம் இதெல்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா?
ம்.
இதுக்கெல்லாம் உகந்த ஒரே கல் எதுங்க? நிறைய கல் இருக்கும், ஆனா கல்லுலேயே ப்ரீமியம்னு ஒன்று சொல்லுவோம். நம்ம எடுத்தோன்னே நல்ல கல்லே மக்களுக்கு கொடுக்கலாம்.
ம்.
இதுக்கு இந்த வலிப்பு நோய், முடக்குவாதம், கொஞ்சம் மைண்ட் ஆப்சன்ட் மைண்ட், இந்த கை கால்லாம் வரல, ஒரு மாதிரி எனக்கு இழுக்கிறா போல இருக்கு சார் அப்போ அப்போ அப்படின்னீங்கன்னா, இது எல்லாத்துக்குமே காரணம் பிளானட் பொசிஷன் தான்.
ம்.
இந்த விஷயத்தை எந்த ஸ்டோன் எடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா smoky quartz.
Smoky quartz. Okay.
ஆமா மேடம், ஸ்மோக்கி குவாட்ஸ்ன்ற ஒரு ஸ்டோன் இருக்கு. ரொம்ப பெரிய விலையெல்லாம் கிடையாது மேடம். இந்த ஸ்டோன்லாம் ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ் மேடம்.
ம்.
மாலையே வந்துட்டு ரொம்ப கம்மி தான் ஸ்மோக்கி குவாட்ஸ். புரியுதுங்களா? இவங்க மாலை போடலாம். எப்பயுமே நான் சொல்லுவேன், சில கல் வந்துட்டு நம்ம மாலையா போட முடியாது. எமரால்டு, எல்லோ சஃபயர், ரூபி, புரியுங்களா, கேட்ஸை இதெல்லாம் மாலை போட முடியாது. ஏன்னா மினிமம் ரேஞ்சே வந்துட்டு மட்டமான குவாலிட்டி வாங்கினாலே ஐம்பதாயிரம் ரூபாய். ஏன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் வந்துட்டு பெரிய பொருளாதாரத்தை போட்டும் பெரிய அமௌண்ட் ஐம்பதாயிரம் ரூபாய். ஆனா ஸ்மோக்கி குவாட்ஸ்லாம் நீங்க மாலையா போட்டீங்கனாலே ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் தான் வரும். நம்ம எப்படி அமித்திஸ்ட் போடுறோம், ஸ்படிக மாலை எப்படி போடுறோம், ஸ்படிக மாலை ஸ்மோக் ஸ்மோக்கி போட எப்படி போடுறோமோ அதே போல தான் ஸ்மோக்கி குவாட்ஸ்.
ம்.
இங்க பாருங்க, தான் ஸ்மோக்கி குவாட்ஸ். கலர்ல, அதாவது நீங்க சன்லைட்ல போனீங்கன்னா கலரே மாறிடும்.
ம்.
ஏன் இதோட பேர்னா கலர் சாதாரணமா பார்க்கும்போது ஸ்மோக் கலர்லயே இருக்கும், புகை இருக்கு பார்த்தீங்களா, அதனால தான் it's call smoky quartz.
Okay.
புரியுங்களா? இந்த ஸ்மோக்கி குவாட்ஸ் போட்டீங்கன்னா நீங்க நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ, இந்த ஆப்சன்ட் மைண்டு, வலிப்பு நோய், வலிப்பு, அதை நான் மட்டும் நீங்க எல்லாமே நான் சொல்லுவேன், ஃபைனல் ஸ்டேஜ் போயிட்டீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது, தீர்வு கிடையாது. இப்போ அதுக்கு உதாரணம் நானே ஒரு உதாரணம். இப்போ எனக்கு லங்ஸ் இஷ்யூஸ் இருக்கு. எனக்கு லங்ஸ் இஷ்யூஸ் நான் அப்படியே போராடிட்டு தான் இருக்கணும். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா எனக்கு வந்துட்டு ஃபைனல் ஸ்டேஜ், ஒரு லங்ஸ் வந்துட்டு நைன்டி பர்சன்ட் போயிடுச்சு, கவனிக்காம விட்டுட்டேன் நான்.
ம்.
கரெக்டாக கன்சல்ட் பண்ணாம தவறான டயக்னோஸ் பண்ணி பண்ணி ஃபைனல் ஸ்டேஜ் வந்துடுச்சு. அப்போ நீங்கள் அந்த ஃபைனல் ஸ்டேஜ் வந்தால் பண்ண முடியுமா? அது கூட நீங்கள் அப்படியே வந்துட்டு அடாப்ட் ஆகிட்டு போயிட்டே தான் இருக்கணும் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு. ஸோ எந்த ஒரு விஷயமே இப்போ உங்களுக்கு வலிப்பு ஒரு சிம்டம் வருது, உங்களுக்கு இப்போ கை கால் முடக்கு வாதம் வருது, வாதம் வருது, எனக்கு ஒரு கை உயரா போல இருக்கு, இதுக்கெல்லாம் உகந்த ஸ்டோன் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா smoky quartz madam.
Okay sir.
Smoky quartz நல்லா அருமையா வேலை செய்யும். இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா இது வந்துட்டு நெகட்டிவ் வந்துட்டு ஃபர்ஸ்ட் கண்ணில் காட்டுன்னு சொன்னேன் பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லுவேன், உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் விஷயம் எதனா ஒரு இடத்துல கண்ணுக்கு புலப்படாத சக்தி இருக்கு, கெட்ட சக்தி, அந்த கெட்ட சக்தியை வந்துட்டு காட்டும்.
ஓகே.
அப்போ உங்களுக்கு எனர்ஜி பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குதா கொடுக்கலையா? ஸோ இதுக்கு ஒரே ஸ்டோன் ஜெம் ஸ்டோன் என்னன்னு கேட்டீங்கன்னா ஜெம் ஸ்டோன் இருக்கு. இதுக்கு நீங்க புக்ல கூட நீங்க ஆராய்ஞ்சிக்கலாம். ஸோ நம்ம வலிப்பு நோய் இதுக்கெல்லாம் எது ஒரே ஸ்டோன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வலிப்பு நோய் வரவங்க தான் கிடையாது. இப்போ பாருங்க, நான் காமனா போட்டிருக்கேன்.
ம்.
உங்களுக்கு நெகட்டிவ் வந்துட்டு கண்ணுக்கு தெரியணும், பாசிட்டிவ் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னீங்கன்னா ஸ்மோக்கி குவாட்ஸ் தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
உண்மையான ஸ்டோனை நம்ம எப்படி கண்டுபிடிச்சு வாங்கணும், அதுல இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன, இன்னொன்னு ஸ்மோக்கி குவார்ட்ஸ்னு ஒரு புது ஸ்டோனை சொல்லியிருக்கீங்க. நேயர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் இந்த பதிவு. தொடர்ந்து நீங்க இன்னும் Aadhan Aanmeegam மூலியமா நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லணும் Sir.
Thanks sir. Thanks.
நன்றி.
பாலா உபாசகர் ஜோதிடர் கார்த்திக் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் நீங்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு மூன்று ஆறு மூன்று ஒன்பது ஏழு ஒன்று என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர் மற்றும் தங்கள் தற்போது வசிக்கும் ஊரை எங்களுக்கு டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே பதில் அனுப்பப்படும்.